வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, கந்தனுண்டு குறையில்லை. நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த திருக்கோயில் பார்த்தீங்கன்னா திருத்தணி மலை முருகப்பெருமானின் வீடுகளில் ஐந்தாம் படை வீடாக போற்றப்படுகிறது. சூரபத்மனை வதம் செய்த பின்னர் முருகப்பெருமான் சினம் தணிந்து வள்ளி தேவியானுடன் இங்கு வந்து அமர்ந்ததால் இது தணிகை மலை என்று பெயர் பெற்றது. தற்போது நாளில் பார்த்தீங்கன்னா இது திருத்தணியாக மாறியுள்ளது. அருணகிரிநாதர் இந்த மலைக்கு வந்துன்னா அழகு திருத்தணி மலை என்று போற்றி பாடியுள்ளார். திருத்தணி மலையில என்ன ஒரு சிறப்புன்னா இங்கே முருகப்பெருமான் தான் வேல் இல்லாமல் காட்சி தருவது மிக சிறப்பான ஒன்று. மற்ற நாட்களில் போய் செய்யும் போது முருகனுக்கு வேலும் மயிலும் வச்சு வழிபாடு செய்வாங்க. இந்த மலை பார்த்தீங்கன்னா உயர சிறப்புன்னா முந்நூற்றி அறுபத்தி ஐந்து படிகளை கொண்டு இந்த மலை இருக்குங்க. அருணகிரிநாதால் பாடல் பெற்ற தலமாக இந்த திருத்தணி உள்ளது. இங்கே என்ன ஸ்பெஷல் சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் முப்பத்தி ஒன்று இந்த படித்திருவிழா மிக சிறப்பான முறையில் நடைபெறும். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து இந்த படித்திருவிழாவில் கலந்துப்பாங்க. அதே போல் ஆடி கிருத்திகை, அந்த சஷ்டி, பங்குனி உத்திரம், தை தைப்பூசம், ஆடித்தெப்ப விழா வந்து மிக சிறப்பான முறையில் இங்கே நடைபெறுங்க. திருத்தணி மலைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து வழிபாடு செஞ்சுட்டு போகிறாங்க. திருத்தணி கோயிலுக்கு மிகவும் சிறப்புனா இங்கே நிறைய திருமணங்கள் வந்து நடைபெறுதுங்க. முக்கிய பிரபலங்களும் நிறைய திருமணம் பண்ணுறாங்க. இந்த முருகப்பெருமானை தரிசனம் செய்து நமக்கு வாழ்க்கையில பல நன்மைகளை வந்து நமக்கு தருங்க. இன்று பக்தர்கள் வந்து தினமும் நம்பிக்கிட்டு இங்கே வழிபாடு செஞ்சுட்டு போகிறாங்க. நீங்களும் கண்டிப்பாக இங்கே ஒரு முருக பக்தராக இருந்தால் இந்த திருத்தணி வந்து ஒரு வழிபாடு செய்யுங்க. நிறைய முறை வந்திருப்பீங்க. மறுபடியும் மறுபடியும் இங்கே திருத்தணி வர மாதிரி கண்டிப்பாக உங்களுக்கு எண்ணம் தோணும். இதுக்கு முக்கிய காரணம் முருகப்பெருமானின் அந்த அருள் மட்டும்தான். உங்களுக்கு கஷ்டம் குறை ஏதாவது இருந்துச்சுன்னா திருத்தணி வந்து முருகப்பெருமானுக்கு வந்து தரிசனம் செஞ்சுட்டு போங்க. கண்டிப்பாக அவங்க வாழ்க்கைக்கு எல்லா கஷ்டமும் தீந்துடும், எல்லா குறையும் நீங்கிடும். இதை நான் சொல்ல, அங்கே வழிபாடு செஞ்சுட்டு போகிற பக்தர்கள் கேட்டு பாருங்க. ஒரு முறையாவது திருத்தணி போகணும்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு செவ்வாய்க்கிழமை திருத்திக்கு வேணா முருகப்பெருமான் தரிசனம் பண்ணிட்டு போகிறாங்க. மாதம் ஒரு முறை, ஆண்டுக்கு பல முறை வந்து தரிசனம் பண்ணுறாங்க. ஏன்னா இங்கே வந்து பாதம் தொட்டு நம்ம வந்து வணங்கிட்டு போனால் நமக்கு தெரியாமல் ஒரு சக்தி, ஒரு சந்தோஷம் நமக்கு மீது கஷ்டங்கள்லாம் போயிட்டு ஒரு நிம்மதி கிடைக்குது. முருகப்பெருமான் பார்வை நம்ம மீது படுறப்போ அவ்வளோ சந்தோஷம் கிடைக்குது. ஸோ முருகப்பெருமானை முழுசாக நம்ம மனசை ஏற்றுக்கிட்டு செய்ய நல்லதான். நம்ம வாழ்க்கை நிறைய நன்மைகள் கிடைக்கும். நீங்கள் இந்த திருத்தணி இந்த ஐந்தாம் படை வீடு முருகப்பெருமானை தரிசனம் பண்ணுங்க. நான் நிறைய முறை இந்த திருத்தணிக்கு போயிருக்கேன். நம்ம நேரம் இருக்கும்போது தான் திருத்தணிக்கு போயிட்டு நான் போய் முருகப்பெருமான் தரிசனம் பண்ண வர மனசுக்கு அவ்வளோ நிறைவா சந்தோஷமா இருக்கும். ஸோ நீங்களும் பண்ணுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாசரணம், முருகாசரணம், முருகாசரணம்.